நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள்.
அன்புள்ள ராமையா சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். இன்னைக்கு ஒரு முக்கியமான நாள் சார். எல்லா நாளும் முக்கியமான நாள் தான். இன்னைக்கு கொஞ்சம் கூடுதல் சிறப்பு. சென்னை அகில இந்திய வானொலி நிலையத்தின் பிறந்த நாள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல துவக்கப்பட்ட இந்த வானொலி நிலையம் மிகவும் பழமையான ஒரு வானொலி நிலையம். பல்வேறு நிகழ்ச்சிகளை தமிழ்நாட்டு மக்களுக்காக தொடர்ந்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய இந்த வானொலி நிலையத்திற்கு உங்களை போன்றவர்கள் வாழ்த்துக்களை சொல்லலாம். வாழ்த்துங்கள், வளருவோம் இணைந்தே. அப்புறம் கோடை காலம் பங்குனி, சித்திரை, வைகாசி மாதங்கள்ல மட்டும்தான் வேப்பம்பூ கிடைக்கும். இப்போ கிடைக்கும் வேப்பம்பூவை சேகரித்து வச்சுக்கிட்டா ஆண்டு முழுவதும் அதன் மூலம் கிடைக்கும் பலனை அனுபவிக்கலாம். காய்ந்த வேப்பம்பூவை நெய்யில வறுத்து கொஞ்சம் உப்பு சேர்த்து சாதத்தோட கலந்து சாப்பிடலாம். வேப்பம்பூ ரசம் வச்சு சாப்பிடலாம். புளியும் கலக்கிறதுனால இந்த ரசத்துல புளிப்பும் கசப்பும் சேர்ந்த சுவை இருக்கும். காரம் வேணும்னா மிளகாய கூடுதலா இதுல தாளிப்புக்கு சேர்த்துக்கணும். சரி, வேப்பம்பூ எதுக்கெல்லாம் பயன்படும்? வயிறு உப்பசம், வயிறு எரிச்சல், செரிமான கோளாறு போன்றவை சரியாகும். வயிற்றுல பூச்சி இருந்தா செத்து போயிடும். இதுக்காக மாத்திரை மருந்தெல்லாம் சாப்பிட்றோமே. தோல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு வேப்பம்பூ ஓர் அருமருந்து. அரிப்பு, தோல்ல ஏற்படும் அலர்ஜி போன்றவற்றிற்கு வேப்பம்பூ பேஸ்ட் தயார் செய்து பூசலாம். ராமையா சார், நீங்க இயற்கை விவசாயத்துல ஆர்வம் உள்ளவர். வேம்பின் மகிமை என்னங்கிறது உங்களுக்கு தெரியும். ஆனா நம்முடைய உடல் நலத்துக்கு எவ்வளவு உகந்ததுன்னு நாம தெரிஞ்சுக்கணும் இல்லையா? குளிக்கிற தண்ணியில வேப்பம்பூவை சேர்த்து ஊற வச்சு குளிச்சா தோல் சம்பந்தப்பட்ட நோய் நொடி குணமாயிடும். டயபிட்டிஸ், நீரிழிவு நோயாளிகள் வாரத்துல ஒரு நாள் வேப்பம்பூவை உணவுல சேர்த்துக்கிட்டா ரத்தத்துல குளுக்கோஸ் அளவு குறையறதுக்கு உதவும். வேப்பம்பூ தேன் ஆயுர்வேத மருந்துகள்ல நிறைய பயன்படுத்தப்படுது. வேப்பம்பூ ரத்தத்தை சுத்தப்படுத்தும். கல்லீரல் பிரச்சனைகளுக்கும் மருந்தாகும். வேப்பிலை, வேப்பம்பூ ரெண்டையும் சுத்தப்படுத்தி அரைச்சி தலையில தடவி கொஞ்ச நேரம் ஊற வச்சு குளிச்சோம்னா தலையில பேன், பொடுகு, அரிப்பு போன்ற தொல்லைகள் நீங்கும். காய்ந்த வேப்பம்பூவை பொடியாக்கி மோர்ல கலந்து குடிச்சா நம்ம உடல்ல இருக்கும் தேவையில்லாத கழிவுகள் வெளியேறும். வயிற்றுல இருக்கும் கொழுப்புகள் கரையுமா. இதை விட இன்னைக்கு பல பேர் உடல் எடை அதிகரிச்சிடுச்சு, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னு வருத்தப்படுறாங்க. சிறு தீனின்னு சொல்ற தின்பண்டம் சாப்பிட்றத நிறுத்துனா ஏன் எடை போடுது? அது இருக்கட்டும், உடல் எடை அதிகமாயிடுச்சு, என்ன செய்யலாம்? அன்று விழுந்த வேப்பம்பூவை நசுக்கி ஒரு தேக்கரண்டி தேன் அரை எலுமிச்சம்பழச்சாறுடன் கலந்து வெறும் வயிற்றுல குடிச்சோம்னா உடல் எடை குறையுமா. இதை குடிச்சிட்டு அரை மணி நேரம் கழிச்சு தான் காஃபி, டீ எதுவானாலும் குடிக்கணும். அது வரைக்கும் குடிக்கக்கூடாது. ராமையா சார், நீங்கள் வேப்பம்பழம் வேப்பங்கொட்டையை அழகாக பொறுக்கி எடுத்துருவீங்க. கீழே விழுந்தா கூட பரவாயில்ல, நாம் பொறுக்கி எடுத்துக்கலாம். வேப்பம் பூவை எப்படி சேகரிக்கிறது? வேப்ப மரத்துக்கு அடியில் துணி அல்லது பேப்பரை விரிச்சு வச்சா அதில் வேப்பம் பூக்கள் உதிர்ந்து கிடக்கும். அவற்றை சேகரித்து சுத்தம் பண்ணி தண்ணியில் நல்லா அலசி வெயிலில் காய வைக்கணும். காய்ஞ்சதும் வெள்ளை நிறத்தில் இருக்கும் பூக்கள் வெளிர் பழுப்பு நிறத்தில் மாறும். இதை ஒரு பாட்டிலில் சேகரித்து வச்சுக்கிட்டு வேணுங்கிறப்ப எடுத்து பயன்படுத்திக்கலாம். கொஞ்சம் கசப்பு தான், ஆனால் அதுதான் நல்லது. கசப்பு எப்பவும் யாருக்கும் பிடிக்காது, ஆனால் அதுதான் நல்லதுங்கிறத நாம உணரணும். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச்சுற்றி சூழல் விழிப்புணர்வு செய்திகள் கேட்டீர்கள்.